Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழியுடைய சந்தேகத்திற்கும் கேள்விக்கும் தான் ஆன்சர் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். தோழி கேட்டிருந்த டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு ஒரு தோழி கேட்டிருந்தாங்க. இன்னொரு தோழி வந்து எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பக்கத்துக்கு ரவுண்டு சேஃபில் கட் பண்ணாலும் வி சேஃப்லேயே அவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி கஸ்டமர்கிட்ட இருந்து நிறைய என்ன கமெண்ட் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா, முன்பக்கம் வந்து we safe மாதிரி இருக்குது, எங்களுக்கு வந்து நெக்கு வந்து ரவுண்டு மாடலாகவே வரல, சரியான அமைப்புலேயே வரல, இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது, குறுகலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து கமெண்ட்டு கண்டிப்பாக நிறைய டெய்லர்ஸ் வந்து அதை சந்திக்காமல் இந்த தொழிலில் இருக்க முடியாது. அப்படி நீங்கள் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி கழுத்து சேஃப் வந்து ரவுண்டாக வரல, முன் கழுத்து வந்து சொதப்பலாச்சு அப்படிங்கிற கமெண்ட் கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம எப்படி முன்கழுத்தை வந்து மார்க் பண்ணால் நமக்கு வந்து ரவுண்டாகவும் கரெக்டான சேஃப்லேயும் நமக்கு வரும் அப்படிங்கிறது வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ வந்து ப்ளவுஸுடைய முன் பக்கத்துக்கு வந்து நம்ம வந்து கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெட்டையாக மடித்து போட்டிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ரெட்டையாக மடித்து போட்டதுக்கப்புறம் வந்து கழுத்துடைய அகலம் வந்து 2.5லேருந்து 3 இன்ச் வரைக்கும், அதாவது உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த கழுத்துடைய அகலத்தை வைப்போம் இல்லைங்களா. நான் வந்து இன்னைக்கு ஒரு 2.5 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலத்தை மார்க் பண்ணுறேன். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அகலம் வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு கழுத்துடைய அகலம் வந்து உங்களுக்கு அகலமாக வேணுமா குறுக்கமாக வேணுமா அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு அளவில் சூஸ் பண்ணுறோம். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அகலம் வந்து நமக்கு சிறுசாக வேணுமா பெருசாக வேணுமா அளவான சைஸில் வேணுமா அப்படிங்கிறது ரெண்டாவது அளவாக நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இப்போது கழுத்துடைய அகலத்தை நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு ஷோல்டருடைய அகலத்தையும் மார்க் பண்ணினதுக்கு பிறகு ஸ்டிச்சிங்க்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச்சுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த ஸ்டிச்சிங்க்கு நம்ம மார்க் பண்ண இடத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சுக்கு ஷோல்டருடைய அகலத்தை நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா. இந்த ஷோல்டருடைய அகலத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷோல்டருடைய சென்டர் பக்கத்துல இருந்து தான் கழுத்துடைய நீளத்தை வந்து நம்ம கணிக்கணும், மார்க் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த கழுத்துடைய அகலம் நம்ம வரைகிறோம் இல்லைங்களா. இந்த கழுத்துடைய அகலம் வந்து இப்போ 6 இன்ச் கஸ்டமர்கிட்ட இருந்து அளவெடுக்கிறீங்க. முன் கழுத்துடைய நீளம் வந்து 6 இன்ச் 6.5 இன்ச் 7 இன்ச் அப்படிங்கிற மாதிரி இந்த நீளம் வந்து நமக்கு எத்தனை இன்ச்சுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த கழுத்துடைய அகலத்தை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக கழுத்துடைய நீளத்தை வந்து மார்க் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணுறதுனால தான் என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பக்கம் வந்து நமக்கு லூஸாக இருக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பக்கம் லூஸ் வர்றது, இந்த கழுத்துடைய பக்கத்துக்கும் இந்த ஆம் பக்கத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் வர்றது, இழுத்து பிடிக்கிற இந்த பிரச்சனை எல்லாமே வரும். அதே மாதிரி கழுத்துடைய இறக்கம் வந்து அதிகமாக போகிற பிரச்சனை எதனால் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய ஸ்டார்டிங் நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, ஷோல்டருடைய அளவு, அந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி நீளமாக நம்ம மார்க் பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து அந்த பிரச்சனை வருது. அப்போ எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நீளமாக ஒரு இது கோடு வரைஞ்சிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்கேல் வச்சு கூட பயன்படுத்திக்கலாம். 7 இன்ச்சில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டேன். அடுத்ததான் இந்த ஸ்ட்ரைட்டான கோட்டை வந்து எல்போ மாதிரி இப்படி நம்ம வரைஞ்சிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த கட்டத்தை போட்டதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிஸ்டேக் இல்லாமல் கழுத்து வந்து மார்க் பண்ணலாம். இப்போ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம வந்து நிறைய ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக இங்கிருந்து எத்தனை இன்ச் அளவு வேணுமோ அந்த அளவை வச்சு அப்படியே வந்து மார்க்கர்லேயே வந்து வளைவை கொடுத்துருவாங்க. பா நெக்கா, வி நெக்கா, எல் நெக்கா, யூ நெக்கா அப்படிங்கிற மாதிரி எந்த சேஃபில் வேணுமோ அந்த சேஃபை வந்து கையிலே வளைச்சிருவாங்க. ஆனால் பிகினர்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பிகினர்ஸுக்கு அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக கழுத்துடைய ரவுண்டு சேஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகலமாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஷோல்டர் பக்கம் லூஸ் வர்றது, கழுத்து லூஸ் வர்றது, ஊக்கு போடுற இடம் லூஸ் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஒன்று பின்னாடி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி எல் ஷேஃபில் மார்க் பண்ணினதுக்கு பிறகு அடுத்ததாக வந்து என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருடைய சரிபாதியான சென்டர் பக்கம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த சென்டர் பக்கத்துல இருந்து இப்போ வந்து ஒரு கஸ்டமருக்கு 6 இன்ச்சுக்கு அளவு கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி கிராஸாக வச்சோம் அப்படின்னா 6 இன்ச் எந்த இடத்துல நமக்கு வருதோ அந்த இடத்த தான் நீங்கள் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம சரியான அளவுலேருந்து எப்போவுமே 1 இன்ச் 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா வரைகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி சென்டர்லேருந்து சரியான அளவுக்கு மார்க் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு தப்பு கிடையாது. இப்போ வந்து இந்த ஸ்டிச்சிங் இருக்குது இல்லைங்களா, நம்ம ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் அந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கு விட்டுருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டிச்சிங்க்கு கணக்கு சேர்த்தாம தான் நான் வந்து சரியான அளவுக்கு 6 இன்ச் எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்குன்னு ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்தி தான் அளவை வந்து மார்க் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டாக நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்காக துணியை விட்டுருக்கிறதுனால நான் வந்து இந்த 1/4 இன்ச்சுக்கு கீழ்ப்பக்கமாக தான் டேப்பை வச்சு ஸ்ட்ரைட்டாக 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த 6 இன்ச்சை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம்.
இது வந்து சரியான கழுத்துடைய நீளம். இப்போ சரியான கழுத்துடைய நீளத்தை வரைஞ்சதுக்கு பிறகு இப்போ ஒரு நபருக்கு வந்து you neck வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க அகலம் இருக்கு இல்லைங்களா, அதே அகலம் தான் நமக்கு கீழே இருக்கணும். You neck வேணும் அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த கார்னரில் வந்து 1/2 இன்ச், 1 இன்ச், 3/4 இன்ச் அப்படின்னு இப்படி ஒரு கோடு போடுவோம் இல்லைங்களா. இந்த கோடு வந்து ரொம்ப நமக்கு வந்து வந்துடக்கூடாது. இப்போ we neck கேட்குறாங்க, க்ளோஸான நெக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 3/4 இன்ச்சுக்கு 1 இன்ச்சுக்கு வந்து இந்த கார்னர்லேருந்து நல்லாவே வந்து 1 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து இந்த கார்னர் கொடுத்துட்டு, இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வி நெக்குக்கு இப்படி நம்ம வந்து சேஃப் கொடுத்தோம் அப்படின்னா இங்கிருந்து இந்த கார்னர் எந்த அளவுக்கு நீங்கள் உயர்த்தி கொண்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து க்ளோஸ் நெக்காக தான் நமக்கு வரும். இந்த கார்னர் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா விரிவாக ரவுண்டாக யூ சேஃபாக கழுத்து வந்து வரும். இதை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து you neck வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, சும்மா ஒரு 1/2 இன்ச் 1/2 இன்ச்சுக்கு கம்மியாகவே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சுக்கு மட்டும் நம்ம வந்து மார்க் பண்ணால் போதும். நீங்கள் இந்த கார்னருடைய அளவை எந்த அளவுக்கு கம்மி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா பட்டையாக கழுத்துடைய சேஃப் வந்து வரும். இதே இந்த கார்னருடைய உயரத்தை அதிகம் பண்ணீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு க்ளோஸ் நெக் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த கார்னருடைய உயரத்தை வந்து அதிகம் பண்ணலாம். இதுதான் நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது. இந்த அளவுகள் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும்போது தான் ரவுண்டு கழுத்து வந்து வி கழுத்து மாதிரியும் குறுகலான கழுத்து வர்றதுக்கு காரணம். இப்போ ஒரு 1/2 இன்ச்சு தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த 1/2 இன்ச் மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த இடம் பட்டையாக இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துக்கும் இந்த 1/2 இன்ச்சுக்கும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். இது வந்து ஆம்கோல் ஸ்கேல் இருந்து நீங்கள் வளைச்சாலும் ஓகே, அல்லது இந்த மாதிரி நீங்கள் பாயிண்ட்டாக எத்தனை அளவு மார்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வளைவு கொடுத்தீங்க அப்படின்னாலும் ஓகே. இந்த மாதிரி வளைவு கொடுத்துட்டு இந்த மேல் பக்கத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப தூரம் மேலே தூக்காமல் இந்த 1/2 இன்ச்சு இடத்துக்குள்ளேயே வந்து இந்த வளைவு தந்துடணும். இப்போது இது இந்த நெக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா you neck. இந்த யூ நெக்கை வந்து அதாவது மேலேருந்தே பட்டையாக இப்படி நமக்கு வருது அப்படின்னா இது வந்து you neck. இப்போ இந்த யூ நெக்கை நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி இப்போ நம்ம கட் பண்ண இந்த யூ நெக்கை வந்து பிரித்து பார்த்துடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நம்ம வந்து முன் கழுத்துடைய பாகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை எப்படி ஸ்டிச் பண்ணாலும் நமக்கு வந்து we neck மாதிரியோ குறுக்கமான நெக்காவோ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து நமக்கு யூ நெக்காக தான் வரும். அடுத்தது இதுலேயே வந்து ரவுண்டு ஷேப்பில் வேணும் அப்படின்னா எந்த மாதிரி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அதே கழுத்தை இந்த மாதிரி மடித்து போட்டிருக்கேன்.
இப்போ சரியான அளவுக்கு நம்ம வந்து கிளாத்தை கரெக்டாக மடித்து போட்டதுக்கு பிறகு இப்போ ரவுண்டு ஷேப் வேணும் அப்படின்னா நம்ம இந்த ஸ்டிச்சிங்க்கு கிளாத் விட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து இந்த வளைவு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இந்த இடம் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மார்க்கிங்குடைய சென்டர் இடம் கரெக்டாக நமக்கு எத்தனை இன்ச்சில் வருதுங்கிறத பார்த்துக்கலாம். கரெக்டாக 4 இன்ச்சுக்கு இந்த நீளம் இருக்கு இல்லைங்களா, இந்த 4 இன்ச் இருக்கிற நீளத்தில் 2 இன்ச்சில் நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த 2 இன்ச்சில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 1/2 இன்ச்சுக்கு வளைவு கொடுக்குறோம். 1/2 இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிட்டு இந்த 1/2 இன்ச்சும் இந்த ஷோல்டர் இடத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மி பண்ணிடக்கூடாது. நம்ம வந்து கழுத்தை வந்து வட்டமாக வரைகிறோம், ரவுண்டு கழுத்து வேணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்த வந்து எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து கம்மி பண்ணிடக்கூடாது. இந்த இடத்த நீங்கள் கம்மி பண்ணீங்க அப்படிங்கும்போது என்ன ஆகணும், கழுத்து வந்து ரொம்ப விரிய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு கழுத்து இடத்துல நிற்காது. கழுத்து இடத்துல நிற்காம நமக்கு வந்து அகண்ட அகண்டு வர்றக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த சென்டரில் மார்க் பண்ண 1/2 இன்ச் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச்சுக்காக நம்ம கிளாத் விட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து வளைவு கொடுக்குறோம். அதாவது இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து இப்படி வளைச்சிக்கிறீங்களா, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே அகட்டமாக இப்படி கொண்டு போயிடக்கூடாது. அப்படி கொண்டு போனீங்க அப்படின்னாலும் என்ன ஆகுன்னா நமக்கு வந்து இந்த ஊக்கு போடுற இடம் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி ரொம்ப லூஸாக வந்துடும். நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கு இல்லைங்களா, வளைவு கொடுத்த இல்லைங்களா, இந்த இடத்துல தான் நம்ம வந்து அப்படியே இந்த வளைவை வந்து ஜாயிண்ட் பண்ணுறோம். இப்போ இப்படி பார்த்தாலே நமக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை வட்டம் மாதிரி நமக்கு இந்த சேஃப் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். இப்போ வட்டமான கழுத்துக்கு வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து கட் பண்ணி நம்ம வந்து பிரித்து வச்சு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இப்போ அதே யூ சேஃபை வந்து நம்ம இப்போ பிரித்து வச்சு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் ஷோல்டர் வந்து அதே அளவில் தான் இருக்குது. இந்த கழுத்துடைய அகலம் மட்டும்தான் நமக்கு வந்து வட்டமாக தெரியும். இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து யூ கழுத்து பார்த்ததுக்கும் இந்த வட்ட கழுத்து பார்க்கறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ரவுண்டு ஷேஃபில் கழுத்து வேணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச், 1/4 இன்ச், 3/4 இன்ச் அப்படிங்கிற மாதிரி இந்த ரவுண்டு ஷேஃபுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஷோல்டர் பக்கத்துலையும் எக்காரணத்து கொண்டு நம்ம வந்து அளவுகளை கம்மி பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி இந்த கார்னர் வளைவுலையும் நம்ம வந்து ரொம்ப வெளியே கொண்டு வந்துடக்கூடாது. வெளியே கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கும்போது இந்த சுற்றளவு என்னாகும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விரிஞ்சு கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ விரிஞ்சு கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஷோல்டர் பக்கம் வந்து நமக்கு கரெக்டாக நிற்காம இப்படி விரிய ஆரம்பிச்சிரும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்கு போடுற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தூக்கி பிடிச்ச மாதிரி நமக்கு வந்து சரியான சேஃபில் இல்லாமல் இந்த மாதிரி இப்படி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்புறம் இழுத்து இழுத்து ஊக்கு மாட்டுற மாதிரியோ அல்லது எக்ஸ்ட்ரா ஒரு ஐ கட்டி அதில் ஊக்கு மாட்டுற மாதிரி வந்துடும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரவுண்டு ஷேஃபுடைய கழுத்து மேலே இருக்கிற ஆசையே போயிடும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். கழுத்து சம்மந்தமாக கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்னொரு வீடியோவும் பார்க்கணும். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் இருந்து முன்கழுத்துக்கு மார்க் பண்ணணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி நம்ம ஒரு நபருக்கு அளவெடுத்தாலும் எப்படி மார்க் பண்ணணுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க. முன்கழுத்துடைய அகலத்தை வந்து எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த மாதிரி கட் பண்ணால் நமக்கு வந்து தொடர்ச்சியாக விசேஃப் வருது அப்படிங்கிறதும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.